வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மதியால் விதியை வெல்ல முடியும் என்ற நம்பிக்கை அதிகம் படைத்த விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, விதியை மாற்றக்கூடிய மதிப்படைத்தவர்கள் நீங்கள், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு துணையும் மனையும் எப்பொழுது எந்த வயதில் எப்படி அமைந்தால் அதிர்ஷ்ட யோகம் எப்பொழுது அமையும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத டீட்டெயிலாக விரிவாக நம்ம இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு சனிவானுடைய வக்கர பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னு சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. விருச்சிகத்தில் பிறந்த நண்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரை முதல்ல உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான். நிலத்திற்கு காரக கிரகமே செவ்வாய் பகவான் தான். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு நிலயோகம் என்பது உண்டு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஜோதிட ரீதியாக நான்காம் வீடு தான் சொந்த வீடு, நிலவளங்களை குறிக்கும், மனையை குறிக்கும். அப்படிப்பட்ட அந்த நான்காம் வீடு விருச்சிகத்திற்கு கும்பம், அதற்கு அதிபதி சனி பகவான். அவர் பன்னிரெண்டாம் வீடான துலாமில் உச்சமும் ஆறாம் வீடான மேஷத்தில் நீசமும் அடைகிறார். அப்போ வீடோ நிலமோ கடன் வாங்கி செஞ்சிடாதீங்க. அந்த கடன் பெரிய அளவு வாங்கி செய்தாலும் அதை அடைப்பதற்குண்டான வழியை தயார்படுத்தி கொண்டு அந்த கடன் வாங்குறது நல்லது. ஏன்னா நாளுக்குரிய சனியை ஆறு நீசம் கடலில், அதாவது கடனில் உங்களுடைய வீடு மனை மூழ்குவதற்கு வாய்ப்பு அதிகம், அல்லது சொத்துக்கள் ரீதியான எதிரிகள் பிரச்சனை அதிகமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு எப்போவுமே. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் எப்போவுமே கவனமாக கையாளுறது நல்லது. மேலும் இந்த வீடு மனை அமையக்கூடிய ஒரு தசாபுத்தி அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் திசை அல்லது சனி திசை அல்லது சுக்கிர திசை, இந்த கிரகங்களுடைய திசைகள் அல்லது வேறு எந்த கிரகத்தினுடைய திசை நடந்தாலும் செவ்வாய் புத்தி அல்லது சனி புத்தி அல்லது சுக்கிர புத்தி, இந்த ஒரு காலகட்டத்தில் மனையானது, வீடானது, சொத்தானது உங்களுக்கு உருவாகும். அதே நேரத்தில் வயது என்று எடுத்துக்கொண்டால் இருபத்தி ஆறு வயது மற்றும் முப்பத்தி ஐந்து வயது மற்றும் நாற்பத்தி நான்கு வயது காலகட்டங்கள் மற்றும் ஐம்பத்தி மூன்று வயது காலகட்டங்கள் இந்த மனை அமைவதற்கு, வீடு அமைவதற்கு யோகங்கள் உங்களுக்கு பிறந்திருக்குது. சரி, வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, வீடு அமையலை, வீட்டில் கடன் பிரச்சனை இருக்குது, வாஸ்து சரியில்லை, இப்படி ஏதேனும் மனை சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது அவ்வப்போது அமாவாசை வழிபாடு, சனிக்கிழமை என்று காக்கைக்கு எள்ளு சாதம் வைப்பது, கால பைரவருடைய வழிபாடு. ஸோ இதை பண்ணினாலே வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை உங்களுக்கு குறையும், மறையும் நிச்சயமான முறையில். இரண்டாவது வாழ்க்கை துணை. மனைக்கு அப்புறம் துணை தான் நம்மளால் தேர்ந்தெடுக்க முடியும். துணையை மட்டும் சரியாக தேர்ந்தெடுத்தா வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் நமக்கு உண்டு. அப்படிப்பட்ட அந்த துணை உங்களுக்கு எப்படி அமையும்? விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் வீடு தான் வாழ்க்கை துணை குறிக்கும். ஏழாம் வீடு எதுன்னு பார்த்தா அது ரிஷபம். அதற்கு அதிபதி சுக்கிர பகவான். அவர் பதினொன்றாம் வீடான கன்னியில் நீசம் அடைவார். அப்போது கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் உங்களுடைய திருமண வாழ்க்கையில் பிரச்சனையும் தடையும் குழப்பங்களும் ஏற்பட வாய்ப்புண்டு. இரண்டாவது, காதல் திருமணத்திற்கு வாய்ப்பு அதிகம் விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு. இதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை துணை அமையக்கூடிய ஒரு திசை அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கிழக்கு திசை மற்றும் வடக்கு திசையில் திருமண வாழ்க்கை அமைவதற்கு, உங்கள் வாழ்க்கை அமைவதற்கு வாய்ப்பு நிறைய உண்டு. சுக்கிர திசையிலும் மற்றும் குரு பகவானுடைய திசையிலும் செவ்வாயினுடைய திசையிலும் உங்களுக்கு திருமண வாழ்க்கை நடக்கும். அல்லது வேறு எந்த கிரகத்தின் திசை நடந்தாலும் குரு திசை, செவ்வாய் புத்தி மற்றும் சுக்கிர புத்தி காலகட்டங்களில் திருமணம் உங்களுக்கு நடக்கும். வயது என்று எடுத்துக்கொண்டால் இருபத்தி மூன்று வயது மற்றும் இருபத்தி ஏழு வயது, இதற்கு பிறகு முப்பத்தி மூன்று வயது, இந்த வயது காலகட்டத்தில் திருமணம் நடைபெறதுக்கு வாய்ப்புகள் இங்கே அதிகம். மேலும் மனை என்று சொல்லக்கூடிய வீடு அமையக்கூடிய ஒரு திசை விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மேற்கு மற்றும் கிழக்கு இந்த திசையில் மனை அமைஞ்சால் உங்களுக்கு யோகங்க, தாராளம் அமைத்துக் கொள்ளலாம். அல்லது தெற்கு திசையும் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். ஆனால் முடிந்த அளவு உங்களுடைய மனையானது கிழக்கு திசையில் அமைப்பது ரொம்ப பொதுவான ஒரு விஷயத்தில் நல்லது. இது வந்து ஃபாலோ பண்ணுங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எப்பேற்பட்ட குழப்பங்கள், பிரச்சனைகள், கணவனை பிரிந்திருந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு பரிகாரம் சுமங்கலி பூஜை வீட்டில் வச்சு நடத்துறது, குங்குமம் அர்ச்சனை காமாட்சி, ராஜராஜேஸ்வரி, துர்க்கையம்மன் போன்ற பெண் தெய்வங்களுக்கு பண்ணுவது, ராகுகால பூஜைகள் பண்ணுவது, இது எப்பவுமே ஃபாலோ பண்ணிங்க. திருமண தடையும் விலகும், குடும்பத்தில் இருந்த குழப்பங்களும் நீங்கிவிடும். ஸோ இந்த ஒரு வழிபாடுகளை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய மனை முதல் துணை வரை நல்ல விதத்தில் அமைஞ்சு உங்களுடைய வாழ்க்கை சிறப்பான முறையில் இருக்கும். அதில் எந்த தான் சந்தேகம் இல்லை. இந்த பதிவு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.